நஹ்மதுல்லாஹல் அலீம் நுஸல்லி நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். இந்த உலகில் இறைவன் நமக்கு கொடுத்த உறவுகளிலேயே மிக சிறந்த உறவு நம்முடைய பெற்றோர்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்காக எல்லா ஆசைகளையும் எல்லா கனவுகளையும் எல்லா வழிகளையும் நமக்கு மறைத்து அர்ப்பணிக்கின்ற ஒரு உன்னதமான உறவு தான் நம்முடைய பெற்றோர்கள். இன்று அவர்களை பேணப்படாத சமூகமாக நாம் இருக்கின்றோம். மதிக்கப்பட வேண்டியவர்கள் இன்று மிதிக்கப்படுகிறார்கள், ஓங்கப்பட வேண்டியவர்கள் இன்று ஒதுக்கப்படுகிறார்கள். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், தன்னுடைய வணக்கத்திற்கு அடுத்ததாக வலியுறுத்துவது பெற்றோர்களை பேணும் விஷயத்தில் தான். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா, நீங்கள் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று தன்னுடைய வணக்கத்திற்கு பின்னால் சொல்கின்றான். அதே போல எனக்கு நீங்கள் இணை வைக்க வேண்டாம், மாறு செய்ய வேண்டாம் என்று சொன்னதற்கு பின்னால் அடுத்ததாக பெற்றோர்களுக்கு நீங்கள் மாறு செய்யாதீர்கள் என்று பெற்றோர்களை பார்த்து தான் சொல்கின்றான். அன்று நம்முடைய சிறுவயதாக இருக்கும்போது ஹீரோவாக பார்க்கப்பட்டவர் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பின்னால் ஜீரோவாக பார்க்கப்படுகிறார். அன்று முன்மாதிரியாக பார்க்கப்பட்டவர் இன்று முன்பின் தெரியாதவரை போல நடத்தப்படுகின்றார். நமக்காக அள்ளி அள்ளி செலவழித்தவர் அவருக்காக நாம் இன்று கிள்ளி செலவழிப்பதற்கு கூட யோசிக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை என்னுடைய பொருளாதாரத்தை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தந்தையை அழைத்து விசாரித்தார்கள். அப்போது அவர் முணுமுணுத்துக் கொண்டிருந்தார்கள். அதை என்ன முணுமுணுக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது ஒரு கவி படித்தார். அந்த கவியை இன்றைய உலகில் வாழும் அனைத்து மக்களிடத்திலும் நாம் காதுபட சொல்ல வேண்டும். அவர் இவ்வாறு ஆரம்பிக்கிறார்: நீ பிறந்தபோது நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். நீ நோய்வாய்ப்பட்டிருந்த போது இரவெல்லாம் கண் விழித்து காத்திருந்தேன். எந்த அளவுக்கு என்றால் பார்ப்பவர்கள் எனக்கு நோயே என்று நினைத்தார்கள். அந்த கவியினுடைய இறுதியிலே சொல்கிறார், என்னை தந்தையாக பார்க்கப்படவிட்டாலும் சரி, அண்டை வீட்டாரை போல நடத்தப்படலாமே என்று மனமுருகி சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அன்த வ மாலுக லி அபீக, நீயும் உன்னுடைய பொருளும் உன் தந்தைக்கு உரியது என்று சொன்னார்கள். நம்முடைய உலகில் நமக்கு இனிஷியல் எப்படி முக்கியமோ அதே போல மறுமையில் நம்முடைய தந்தை பெயர் முக்கியமானது. யுதுஆ யௌமல் கியாமத்தி பி இஸ்மி ஆபாஹிம், மறுமை நாளிலே அழைக்கப்படும் போது தந்தை பெயரை சொல்லிதான் அழைக்கப்படும். நமக்கு பெயருக்கு முன்னால் இருக்கப்படக்கூடிய இனிஷியல் நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பின்தள்ளப்படுகிறார்கள், முதியோர் இல்லங்களில் சேர்க்கப்படுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் நஷ்டமடைந்து விட்டான், அவன் நஷ்டமடைந்து விட்டான், அவன் நஷ்டமடைந்து விட்டான். யார சொல்லலாம், யார் நஷ்டமடைந்து விட்டார்? வாய்ப்பு கிடைத்தும் பயன்படுத்தவில்லையே. தன்னுடைய வயதான பெற்றோர்களை பணிவிடை செய்யாமல் சொர்க்க வாசல்கள் துறந்திருந்தும் அதை பேணப்படாமல் கைவிட்டு விட்டானே, அவன் நஷ்டமடைந்து விட்டான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா சொல்கின்றார். இன்னும் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய தாய் வஃபாத்தான போது சொன்னார்கள், தேம்பி தேம்பி அழாத ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வித்தியாசமான அழுகையை பார்த்து சொல்கிறார்கள், ஏன் இவ்வாறு அழுகிறீர்கள் என்று கேட்டபோது, சொர்க்க வாசல் அல்லாஹ் தாலா இறைவன் எனக்கு இரண்டு வாயில்களை வைத்திருந்தான், அந்த இரண்டு வாயில்களில் ஒன்று அடைப்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். அதுபோல நாம் பெற்றோர்களை பேண வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது. அல் வாலிது அவ்சத்து அப்வாபில் ஜன்னா, தந்தை சொர்க்கத்தின் மைய வாயில் என்று சொன்னார்கள். ஏனோ தெரியவில்லை, இன்று அவர்கள் மதிக்கப்படுவதில்லை, அவர்கள் பேணப்படுவதில்லை, அவர்கள் அருமை பெருமை தெரிவதில்லை. அவர்களுடைய அருமை பெருமை தெரிந்தால் அவர்கள் இன்று இருப்பதில்லை. எனவே இந்த துவாவை நாம் அதிக அதிகமாக சேர்த்துக்கொள்வோம். ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் என்னுடைய சிறு வயதிலே எப்படி இரக்கம் காட்டினார்களோ அதே போல இறைவா நீ அவர்களுக்கு இரக்கம் காட்டுவாயாக என்று என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.